காஞ்சிபுரம் மேயரை தொடர்ந்து மண்டல குழு தலைவர் மீதும் நம்பிக்கையில்லாத தீர்மானம். காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த துணை மேயரும் மண்டல குழு தலைவருக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியுள்ளார். காஞ்சிபுரம் மாநகராட்சி புதிதாக உருவாக்கப்பட்ட பெண் மேயராக மகாலட்சுமி யுவராஜ் செயல்பட்டு வருகிறார். 51 வார்டுகளில் பெரும்பான்மையான உறுப்பினர்கள் திமுகவினர் உள்ளனர். எதிர்க்கட்சியாக அதிமுக, பாஜக, பாட்டாளி மக்கள் கட்சி, சுயேட்சை வேட்பாளர்கள் மேயருக்கு எதிராக தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த நிலையில் மேயர் மற்றும் மண்டல குழு தலைவர்கள் சரியான முறையில் வார்டு பகுதிகளில் பணிகளை மேற்கொள்ளாததாலும் மாமன்ற உறுப்பினர்களை அனுசரித்து போகவில்லை என கூறி மேயர் பதவி விலக வேண்டும் என பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனிடையே மேயரின் ஆதரவாளராக செயல்பட்டு வரும் மண்டலம் 2 பகுதியில் தலைவராக இருப்பவர் சந்துரு. இவர் சக மாமன்ற உறுப்பினர்களை கண்டுகொள்ளவில்லை எனவும் வார்டு பகுதிகளில் பணியை மேற்கொள்ளவில்லை எனவும் தெரிவித்த துணை மேயர் உட்பட 7 பேர் சந்துரு மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர வேண்டும் என இன்று ஆணையரிடம் மனு அளித்தனர். ஏற்கனவே கோயம்புத்தூர், நெல்லை பகுதிகளில் மேயர் ராஜினாமா செய்த நிலையில் தற்பொழுது காஞ்சிபுரம் மேயர் ராஜினாமா செய்ய வேண்டும் என போர்க்கொடி தூக்கியுள்ள எதிர்க்கட்சியினர் மற்றும் திமுக அதிருப்தி மாமன்ற இதனால் பரபரப்பு ஏற்பட்டு வருகிறது.
வணக்கம். நான் 21வது வார்டு மாமன்ற உறுப்பினர். நாங்கள் எதுக்காக வந்திருக்கோம்னா, எங்களுடைய மண்டல குழு தலைவர் இருக்கார். அவர் மேலே ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கோம். மொத்தம் 13 பேர் அந்த குழுவில். அதில் 7 பேர் வந்து நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம் அவர் மேலே. ஏன்னா அவர் இது வரைக்கும் எந்த ஒரு வேலையும் எங்களுடைய மேயர்கிட்டையும் இது வரைக்கும் மனுக்கள் கொடுத்துருக்கோம். அவங்களும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எங்கள் மண்டல குழு தலைவர்கிட்டையும் பல முறை சொல்லியிருக்கோம். இது வரைக்கும் அவரும் எந்த ஒரு வேலையும் செய்யலை. ஏன் எதனாலன்னா நாங்கள் எத்தனையோ முறை சொல்லியும் அவர் வந்து கண்டுக்கல. என் வார்டுக்கும் இது வரைக்கும் யார் வார்டுக்குமே இது வரைக்கும் வரல அவர். அதனால் அவர் மேலே வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொடுத்துருக்கோம்.
ஏற்கனவே மேயர் மேலேயும் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்திருக்கீங்க.
அவங்களும் எந்த ஒரு வேலையும் செய்யல. அது நாங்கள் யார்கிட்ட முறையிடணும் இது வரைக்கும் தெரியல. அதனால இவர் மேல இவரும் எந்த ஒரு வேலையும் செய்யல. அதனால இவர் மேலேயும் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்திருக்கோம் எங்க குழுல இருந்து.
இப்ப யார்
சந்துரு என்றவர் அவர் மேலே.
அவர் மேலேயும் இப்போ ஏற்கனவே யார் மேலே கொடுத்துருந்தீங்க?
மேயர் மேலே கொடுத்துருக்கோம்.
இப்போ
எதிர்கட்சி சார்பாகவும் கொடுத்துருக்கோம் எல்லாரும்.
ரெண்டாம் கட்டமாக இன்னைக்கு.
ரெண்டாம் கட்டமா இன்னைக்கு வந்து எங்க மண்டல குழு தலைவர் சந்துரு அவருக்கு நம்பிக்கையில்லா தீர்மானம் எல்லாரும் வந்து கொடுத்துருக்கோம். மேயருக்கு எதிராகவும் கொடுத்துருக்கோம் நம்பிக்கையில்லா தீர்மானம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் 27வது வார்டு மாமன்ற உறுப்பினர், 22வது மண்டல ஜோன் சேர்மனுக்கு எதிராக நாங்கள் இன்றைக்கி நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்திருக்கோம். இதுக்கிடையே எங்கள் மேயருக்கும் நாங்கள் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொடுத்துருக்கோம். எங்கள் வார்டில் இது வரைக்கும் அடிப்படை வசதி எதுவுமே செய்து தராதனால மேயருக்கும் நாங்கள் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொடுத்துருக்கோம். இப்போ அதன் பேரில் நாங்கள் சேர்மன்கிட்டையும் இது வரைக்கும் நிறைய மனுக்கள் கொடுத்துருக்கோம். அவர் நான் பண்ணித்தரேன் பண்ணித்தரேன்னு சொல்லி இது வரைக்கும் எந்த ஒரு அடிப்படை வசதியும் பண்ணது கிடையாது. எங்கள் வார்டில் வந்து அவர் பண்ணதும் கிடையாது, எதையும் பார்த்ததும் கிடையாது. இது வரைக்கும் நாங்கள் 13 உறுப்பினர் இருக்கோம். நாங்கள் மண்டலத்தில் நாங்கள் 7 பேர் இப்போ வந்து அவர் அந்த பதவிக்கு தகுதியற்றவராக நினச்சி நாங்கள் இப்போ வந்து கமிஷனர்கிட்ட நாங்கள் வந்து இப்போ மனு கொடுத்துருக்கோம். இப்போ எங்கள் அடிப்படை வேலை எதுவுமே செய்ய முடியாத இது இருக்கிறதுக்கு அவருக்கு மண்டல குழு தலைவராக இருந்தும் எந்த பலனும் இல்லாதனால இப்போ நாங்கள் வந்து 7 பேருமே அவர் மேலே நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்திருக்கோம்.